புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழியேற்றார்.
ஒதுக்கப்பட்டவருடைய உரிமைகளுக்காக, ஒடுக்கப்பட்டவருடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எஸ் எஸ் பாலாஜி பாஜக ஆர் எஸ் எஸ் எதிரான மனநிலை தமிழக மக்கள் இடையே ஏற்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் விசிக தலைவர் தொல் thirumavalavan வெற்றி பெறுவார் என்றும் தெரிவித்தார்.
நடைபெற்று நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலானது புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியலுக்கு சவால் விடுகின்ற வகையில், எதிர்த்து செயல்படுகின்ற வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சனாதன பிஜேபி ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் ஆட்சியை தூக்கி எறிவதற்கான ஒரு தேர்தல். சனாதன சக்திகளை வீழ்த்தி ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்கான உறுதிமொழியை இன்றைக்கு ஏற்றிருக்கிறோம்.
பாஜக வேட்பாளர் வந்துட்டு கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்கன்னு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்க கருத்து என்ன?
தங்கர் பச்சான் வந்து கிளியை வச்சு ஜோசியம் கேட்டிருக்காரு. இந்த அம்மா வந்து நிர்மலா சீதாராமனை வச்சு ஜோசியம் கேட்டிருக்காங்க. இது அவர்களுடைய நம்பிக்கை என்பதை விட பேராசை என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். கள நிலவரம் உங்களுக்கே தெரியும், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். கள நிலவரம் என்பது இன்றைக்கு எல்லா வகையிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறது. ராம்நாத் கோவிந்த் அவர்கள் I want to see both of you in parliament again என்கின்ற ஒரு வாழ்த்துச் செய்தியை சொன்னார். இது நேர் எதிர் கருத்தியல் கொண்டவர்கள் கூட மிக சிறந்த தலைவர் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கிறார் என்பதற்கான ஒரு சான்று. அதுவும் எங்களுக்கு இன்றைக்கு கூடுதலான பலம் பலம் என்பதாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த தொகுதியில்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இரண்டாவது அதிக வாக்குகள் வித்தியாசத்தில், இந்த தேர்தலில் தமிழ்நாட்டிலேயே மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இதேபோல் புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்தநாளை ஒட்டி சென்னை அசோக் நகரில் நமது வெளிச்சம் தொலைக்காட்சியின் அலுவலக வளாகத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலைக்கு செய்யூர் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, மாவட்ட செயலாளர் கரிகால் வளவன், தலைவரின் தனிச் செயலாளர் மு. தயாளன், தாய்மண் அறக்கட்டளையின் அறங்காவலர் இளந்திரையன், மத்திய சென்னை முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்லதுரை ஆகியோர் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர்.
வென்றெடுப்போம், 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 ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இதனைத் தொடர்ந்து கோயம்பேட்டில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலைக்கு கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ், செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழியேற்றனர்.
தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வேரறுப்போம், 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 வேரறுப்போம். சனாதனத்தை வேரறுப்போம், சனாதனத்தை வேரறுப்போம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். புரட்சிகர ஜனநாயகத்தை புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம். சமத்துவ நாளில் உறுதி ஏற்கிறோம், சமத்துவ நாளில் உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம். சமத்துவ நாளில் உறுதி ஏற்கிறோம், சமத்துவ நாளில் உறுதி ஏற்கிறோம்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆளூர் ஷானவாஸ், பாசிச கும்பலிடம் இருந்து நாட்டை மீட்போம், அரசமைப்பு சட்டத்தை காப்போம் என உறுதியேற்றதாக தெரிவித்தார்.
தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் பனையூர் பாபு அவர்கள், துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மற்றும் நம்முடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், மூத்த முன்னோடிகள், தலைவரின் உயிருக்குயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் இன்றைக்கு கோயம்பேட்டில் இருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் மரியாதையை செலுத்தி இருக்கிறோம்.
இந்த பிறந்த நாள் என்பது புரட்சியாளர் அம்பேத்கரின் இந்த ஆண்டு பிறந்த நாள் என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாள். ஏனென்றால் இன்றைக்கு ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் காப்பதற்கும் பாசிச சக்திகளிடமிருந்து மீட்டெடுப்பதற்குமான ஒரு யுத்த களம். இந்த யுத்த களத்தில் நாம் நின்று கொண்டிருக்கும் போது புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளும் மிக சரியாக வந்து அமைந்திருக்கிறது. இந்த நாளில் உறுதியேற்கிறோம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு உறுதியேற்கிறோம், ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு உறுதியேற்கிறோம். பாசிச சக்திகளை விரட்டி அடித்து அவர்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கபலீகரம் செய்ய துடிக்கிறார்களே, அவர்களிடமிருந்து இந்த சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றுவோம் என்று இந்த நாளில் உறுதியேற்கிறோம்.